அடுத்து நம்ம பருவம் இரண்டு பயிற்சித்தாள் இரண்டு அலகு ஒன்று வடிவியல் வடிவியல் கொடுத்துருக்காங்க பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடு. இருபத்தி ஒன்பதின் முன்னி, அதாவது முன்னாடி இருக்கிற எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி என்ன இருக்கும் எது சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம சொல்லுவோம். இருபத்தி ஒன்பது, இருபத்து எட்டு, இருபத்து எட்டு. ஐம்பதின் தொடரி, தொடரினா ஒன்று சேர்த்துக்கணும் அடுத்த நம்பர். இப்போ ஐம்பதுக்கு அடுத்தது என்ன வரும்? ஐம்பத்து ஒன்று, ஐம்பத்து ஒன்று. நெக்ஸ்ட் பதினெட்டை குறிக்கும் ஆணிமணி சட்டத்தை தேர்ந்தெடு. அப்ப நீங்க முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றுகள் பத்துகள் போட்டு பிரிச்சுக்கோங்க. இப்ப எத்தனை ஒன்றுகள் இருக்கு? எத்தனை ஒன்றுகள் இருக்கு? எட்டு ஒன்றுகள். அடுத்து பத்துகள் வந்து ஒரு பத்துகள். அப்ப நீங்க இதை பாருங்க, இதுல எது இருக்குன்னு. பத்துகள் ஒன்னு இருக்கணும், எட்டு ஒன்றுகள் மணி போட்டிருக்கு. அப்ப இ இந்த இந்த இதுதான் சரியான விடை. இ அப்படிங்கிறத நீங்க டிக் போட்டுக்கணும். அடுத்தது ஐந்து பத்துகள் மற்றும் மூன்று ஒன்றுகளை குறிக்கும் குழு எது? ஐந்து பத்துகள் இருக்கணும், மூன்று ஒன்றுகள் இருக்கணும். நீங்களே எண்ணி பாருங்க. இதுல ஒன்று இரண்டு மூன்று பத்துகள் இருக்கு. அப்ப இது இல்லை. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐந்து பத்துகள் இருக்கு. ஆனா ஒன்றுகள் மணி இங்க இல்லை. அப்ப இதுவும் இல்லை. ஒன்று இரண்டு மூன்று நான்கு, நான்கு பத்துகள் மூன்று இருக்கு. அப்ப இதுவும் இல்லை. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐந்து பத்துக்கள், ஒன்று இரண்டு மூன்று, மூன்று ஒன்றுகள் மணி இருக்கு. அப்ப இதுதான் அதை குறிக்கும் குழு. அப்ப இந்த இடத்துல நீங்க டிக் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மதி பத்து பூக்கள் கொண்ட எட்டு பூங்கொத்துகள் மற்றும் ஐந்து உதிரி பூங்கொ பூக்கள் வைத்திருந்தாள் எனில் கீழ்கண்டவற்றுள் எது சரி? மதி வந்து பத்து பூ, அப்ப பத்து இருக்கிற மணினாலே ஒரு பத்துகள் அப்படின்னு அர்த்தம். அப்ப எத்தனை பத்துகள் இருக்கணும் அவங்க அவகிட்ட? மதிக்கிட்ட எட்டு பத்து பூங்கொத்துகள் இருக்கணும். அப்புறம் உதிரியா இருக்கிற பூ எவ்வளவு இருக்கணும்? அஞ்சு இருக்கணும். அப்ப அது எதுன்னு பாருங்க. இதுல பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஆங்கிற இந்த விடை தான். ஏன்னா இதுலதான் உதிரி பூக்களும் அஞ்சு இருக்கு, எட்டு பத்துகள் கொண்ட பூங்கொத்தும் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முன்னி தொடரி மற்றும் இடைப்பட்ட எண்களை நிரப்புக. இப்ப இதுல வந்து இடைப்பட்ட எண் கேட்டிருக்காங்க. எப்படி பாருங்க, இருபத்தி ரெண்டு இருபத்து நான்கு, நடுவுல இடையில என்ன வரும் அப்படின்னா இருபத்து மூன்று. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆறுக்கு முன்னி என்ன? ஐந்து. அடுத்து தொண்ணூற்று ஆறு, அதுக்கப்புறம் தொடரி என்ன கேட்டிருக்காங்க? தொண்ணூற்று ஏழு. முப்பத்தொன்பது இடைப்பட்ட எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஒன்றுக்கும் முப்பத்தி ஒன்பதுக்கும் இடைப்பட்ட எண் நாற்பது. அடுத்தது ஐம்பது கொடுத்துருக்காங்க, அதோட தொடரி என்ன? ஐம்பத்து ஒன்று. இப்ப நம்ம பார்க்க போறது அதே பருவம் ஒன்று பயிற்சித்தாள் மூன்று அலகு இரண்டு எண்கள்.
முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடு. ஆணிமணி சட்டத்தில் உள்ள ஒன்றுகளின் எண்ணிக்கை. நல்ல ஆணிமணி சட்டத்தை பாருங்க. ஒன்றுகள் தனியாக கொடுத்துருக்காங்க, பத்துகள் தனியாக கொடுத்துருக்காங்க. ஒன்றுகள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஒன்று இரண்டு, அப்போ இரண்டு அப்படிங்கிறத இங்கே எழுதணும். எழுதிட்டு இந்த இடத்துல டிக் அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், ஆணிமணி சட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் எண் பெயர் என்ன? ஒன்றுகளை ஒன்று மட்டும்தான் இருக்கு, பத்துகள் எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பாருங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இப்போ ஒன்பது பத்துகள் இருந்தால் என்ன சொல்லுவோம்? தொண்ணூறு இல்லையா? அப்போ தொண்ணூற்று ஒன்று இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல நீங்க டிக் போட்டுக்கலாம். ஆணிமணி சட்டத்தில் உள்ள ஒன்றுகளில் மேலும் ஒரு மணியை சேர்ப்பதால் கிடைக்கும் புதிய எண் என்ன? ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு அப்படிங்கறத இங்க எண்ணி பாருங்க. மூன்று பத்துக்கள், ஒன்றுகள் எவ்வளவு இருக்கு? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, முப்பத்து ஆறு இருக்கு. அது கூட நம்ம இன்னொரு மணியும் சேர்த்துறோம் ஒன்றுகள்ல. அப்ப என்ன வரும்? முப்பத்து ஏழு. எங்க இருக்கு? என் பேரா கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல இருக்கு. இங்க டிக் போட்டுக்கணும். அடுத்தது, பின்வரும் கருத்தை சமன் செய்யும் எண் எது? நாலு கூட எதை கூட்டுனா எட்டை விட பெருசா வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து என்னது? பெரிய எண்ணோட குறியீடு. அப்போ எட்டை விட பெரிய எண் வரணும். எதை கூட்டுனா நாலுல எட்டை விட பெரிய எண். இப்ப ரெண்டை கூட்டி பாருங்க, நான்கும் இரண்டும் ஆறு. அப்ப அது சிறிய எண், அது இல்லை. அடுத்தது நான்கும் மூன்றும் ஏழு, அதுவும் அந்த விடை கரெக்டா இல்லை. எட்டை விட சிறிய எண் கிடையாது, பெரிய எண் கிடையாது. அடுத்தது நான்கும் நான்கு கூட்டல் நான்கு எவ்வளோ? எட்டு. எப்ப எட்டு எட்டு சமமா போயிடும். அப்ப அந்த குறியீடு கரெக்ட் இல்லை. அடுத்தது நான்கும் ஐந்தும் ஒன்பது. இப்போ ஒன்பது தான் விடை. அதாவது எட்டை விட பெரிய எண்ணா இருக்கணும். ஏன்னா பெரிய எண் குறியீடு தானே போட்டிருக்காங்க. அப்போ நான்கும் ஐந்தும். அப்போ இந்த இடத்துல ஐந்து கிட்ட டிக் போட்டுக்கோங்க. அடுத்தது நான் இருபத்தி இரண்டை விட பத்து அதிகம் மற்றும் நாற்பத்தி ரெண்டை விட பத்து குறைவான எண் எனில் நான் யார்? இருபத்தி ரெண்டை விட பத்து அதிகம் சேர்த்துனாலே உங்களுக்கே தெரியும். இருபத்தி ரெண்டு கூட பத்து சேர்த்துனா என்ன வரும்? முப்பத்து ரெண்டு. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்க? நாற்பத்தி ரெண்டு விட பத்து குறைவு, அதுவும் முப்பத்தி ரெண்டு. அப்ப விடை என்னது? முப்பத்து இரண்டு. கட்டங்களில் உள்ள எண் பெயர்களை கண்டுபிடித்து அவற்றை வட்டமிட்டு கட்டங்களில் உள்ள எண் பெயர்களை கண்டுபிடித்து அவற்றை வட்டமிட்டு வண்ணமடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதோட பேர் என்னன்னு நீங்க எழுதிக்கோங்க. நூறு எண் பெயர் எழுதிக்கணும். நூறு, நாற்பது, பத்து, முப்பது, எழுபது. இதோட கலர் கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன எங்க வருது? நூறு அப்படிங்கிறது இந்த இடத்துல வருது. இப்ப இதுக்கு நீங்க சிவப்பு, இந்த ரெண்டு கட்டத்துக்கும் சிவப்பு அடிக்கணும். அடுத்தது நாற்பதுக்கும் என்ன அடிக்க சொல்லியிருக்காங்க? சிவப்பு தான் அடிக்க சொல்லியிருக்காங்க. நா இற்பது, இதுக்கும் நீங்க இந்த கட்டத்துக்கும் சிவப்பு. அடுத்தது பத்துக்கு என்ன அடிக்க சொல்லியிருக்காங்க? நீலம். பா இத்து பத்து எங்க இருக்கு அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிச்சு கீழே பாருங்க. பா இத்து பத்து, இந்த இடத்துல நீல கலர் அடிக்கணும். அடுத்தது முப்பது, மூ இப் பது முப்பது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது இந்த கட்டத்தில் கண்டுபிடிச்சி இந்த இடத்துல இருக்குது மூ இப் ப து. இதுக்கும் நீங்கள் நீல கலர், சாரி இளஞ்சிவப்பு அடிக்கணும். அடுத்தது மஞ்சள் எழுபது என்ன அடிக்கணும்? மஞ்சள் கலர் எழுபது எழுபது. இதுக்கு நீங்கள் மஞ்சள் கலர் அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு முடிச்சிடலாம். அவ்வளோதான். Thank you.